நான் ஜிம் போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், என்னென்னமோ பண்ணுறேன், என் உடம்பு எடை குறையலன்னு கவலைப்படுறீங்களா? கொத்தவரங்காய் சாப்பிடுங்க. உங்களுடைய உடம்பு எடை பெரிய அளவில் குறையிறத, வேகமாக குறையிறத நம்ம பார்க்கலாம். மலச்சிக்கலை நீக்க கொத்தவரங்காய் மிகச்சிறந்த மருந்து. ஏன்னா இன்றைக்கு மலச்சிக்கல் ஏற்படும் போது நம்ம எல்லாருமே மருந்துகளை நாடி ஓடுறோம். இன்றைக்கு வீட்டில் ஒரு அறுபது வயது இருக்கக்கூடிய பெரியவர்கள் இருக்காங்க, இல்லை சிறு வயதிலேயே இரத்த அழுத்தம், இதய நோய் ஏற்பட்டு இதற்காக நம்ம மருந்துகள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வரும்போது இதை மாற்ற கொத்தவரங்காயை வாரத்திற்கு ஒரு முறை இருமுறை உணவாக சாப்பிடும்போது ரொம்ப அழகாக மலம் கழிந்து மலச்சிக்கல் நீங்கி உடல் ஆரோக்கியம் அடைவதை நம்ம பார்க்கலாம். மூன்று, இதயத்திற்கு கொத்தவரங்காய் ரொம்ப நல்லது. ஏன் இதயத்திற்கு நல்லது? இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சார்ந்த சத்துக்களும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இதயத்தை பலப்படுத்துறதை நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்மில் நிறைய பேருக்கு இன்றைக்கு